Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. So நம்மளோட vlog-ஐ இப்போ பாலருவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஐயோ, பால் பால் அருவி இல்லைங்க, அது பாத்ரூமுங்க.
பல்லு விளக்குறது
அது பொய் சொல்கிறான், நம்பாதீங்க.
ஏங்க போகிற வழியாக தானேங்க பாலருவி தானேங்க அது.
நான் நம்ப மாட்டேன், பொய் சொல்கிறான், நம்பாதீங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நேச்சுரலில் பல்லு வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய
அதான் பார்த்து காட்டவே இல்லையாடா, நான் ஆர்வப்பட்டு காட்டுறேன், என்னைய சொல்லணும். சரி ட்ரெஸ் நீ தான் பல்ல விளக்க போறேன்னு, அதுக்கு இது இல்லாமல் எப்படி பல்ல விளக்குவ?
என்ன காட்ட போகிறீங்க? ஆமாம், இதுதான் பாலருவி தண்ணி.
இதெல்லாம் போட்டுறாதீங்க, இதெல்லாம் போட்டு போட்டு தொலைஞ்சிடாது இதெல்லாம்.
ஸோ காய்ஸ், நம்மளோட ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகி நைட்டு கிளம்பி,
பொய் பொய் நம்பாதீங்க நம்பாதீங்க.
நீங்கள் என்ன நம்பலை, உங்களை கொண்டு போய் தண்ணியில் தலையை வச்சாதான் நீங்கள் நம்புவீங்க டூர் வந்திருக்கீங்கன்னு. ஆக்சுவலாக நம்ம பசங்க டூர்
இங்க பாரு, இதை இதை காட்டு. பர்சு பஸ்ஸு பிரிக்கா ஒருத்தர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
பாஸ் மொத மொதல் டூர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புது ப்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பழைய ப்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாலே இப்போ வளக்கிட்டு நாளைக்கு போய் வைக்க போகிறீங்க. போகிற ரெண்டு நாள் டூருக்கு இருபது ரூபா ப்ரெஷ்ஷு,
இல்ல, அது பர்சனலா வச்சு அந்த ப்ரஷ் பர்சனல்.
இதை தூக்கி போட்டு போயிடுவோம் நாங்கள்,
அது பர்சனல் ப்ரெஷ்ஷு.
ஆஹா, அதுதான் தூக்கி போடும்.
வழக்குனா வாசம் அடிக்கும்.
பர்சனல் ப்ரஷ் தான் தூக்கி போடும். அதுதான் இருபது ரூபா ப்ரஷ், இது அறுபது ரூபா ப்ரஷ்.
அறுபது இந்த வேலை இல்லை சொல்லி கீழே விழுந்தா அங்கே பாருங்க நிலமைய.
எடுக்க கூட முடியாதா?
வந்துருச்சு.
இந்த உள்ள தள்ளி பிடிச்ச வேண்டியதான். என்னது எனக்கு வந்துட்டு நான் போகிறேன், யார் வரீங்க? நாளாக பிளான் போட்டு ஒரு பேச்சுலர் டூர் போகிறோன்னு சொல்லிட்டு என் ஸ்டூடியோவில் எல்லாரும் கிளம்பணும். இவர் நம்பவே இல்லை. டூரு போகிறோம், காரில் ஏறினா நம்புவேன்டாரு. காரில் ஏறிட்டோம் நம்புங்கண்ண. இல்லை நீங்கள் நாகப்பட்டினத்தை தாண்டுங்க நம்புறோன்டாரு. நாகப்பட்டினத்தையும் தாண்டியாச்சு. இப்பயும் அவர் நம்பலை. இப்போ என்ன சொல்றாரு, நீங்கள் வந்திருக்கீங்க ஆனால் இன்னும் குளிக்கல, அருவியில் கொண்டு போய் தலையை விட்டீங்கன்னா தான் நான் நம்புவேன் இருக்காரு. ஸோ இப்போ நேராக கொண்டு போய் அவரை தலையை முக்குறோம், அருவியில் குளிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் போகிற ஸ்பாட் பாலருவி. அது போகிறதுக்கு முன்னாடியே ஒரு செம்ம வியூவில் பாத்ரூமு, வேறு எதுவும் இல்லை, வேறு மாதிரி இருக்குது. இதோ இதுதான் ஜென்ட்ஸ் பாத்ரூமு, லேடிஸ் பாத்ரூம் அங்கே இருக்குது. ஸோ இங்கே
கேட்டாங்களா லேடிஸ் பாத்ரூம் உன்ட்ட கேட்டாங்களா?
ஏங்க வர நம்ம ஃபாலோவர்ஸ் வராங்க அப்படின்னா இப்போ என்ட்ரன்ஸை காட்டினோன்னா பின்னாடி இல்லை வீடியோ பார்த்து எனக்கு அதுக்கப்புறம் வருவாங்க.
உன் ஃபாலோவர்ஸ் பின்னாடியே வராங்க. Vlogger சொல்கிறாங்கன்னா நம்பாதீங்க, எல்லாம் பொய் சொல்கிறது அதெல்லாம்.
அது என்ன பழங்க அது?
அது படம் இல்லை, வவ்வால்.
வவ்வாலா?
வவ்வா வவ்வாம்பாங்க, வவ்வால்.
நான் கோவால மாதிரி சொல்றீங்க.
பேட்மேன் எங்கேயாச்சும் பக்கத்தில் தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அது என்ன பழம் மாதிரி தொங்குது? அப்படிதான் தொங்குமா?
அதுதான் நான் தலைக்கலாக தூங்குறேன்.
கல் எடுத்து நடிங்களேன், பறக்க தான் பார்ப்போம்.
நம்மளை கட்டிட்டு வரும் பைத்தியம் அவன்.
விரட்டிட்டு வருமா? நல்லா இருக்குமே.
நல்லா இருக்குவேன், நீ ஓடுவ. இந்த உடம்பு வச்சுட்டு ஓட முடியாது பார்த்துக்க.
என்ன அப்போ அதுதான் கத்துதா? ஆமாங்க பறக்குது. ஆ அதோ பாருங்க, அதோ அதோ கூட்டில் ஒன்று கிளம்புது. காலையில் எந்திரிச்சு குளிக்க போகுதுன்னு நினைக்கிறாரு நம்மளை மாதிரி. ஆ அந்த வருது வருது பாருங்க. ஓ வவா கூட்டமே இங்கே தாங்க இருக்கு.
நான் சொல்றேன் பாருங்க,
தலைவா இப்படியே நின்னீங்கன்னா எப்போ குளிக்க போகிறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
இங்கே குளிக்கிறது இல்லை, அப்புறம் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தது? இது குளிக்கிறதுனா வீட்லேயே குளிச்சிருக்கலாமே.
நான் வீட்டுல சொன்னேன் வயசு அங்க ஒண்ணும் இல்ல, குளிக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னேன்.
ஆ
அப்ப ஏன் அவ்வளவு தூரம் போய் குளிக்கிறீங்க, வீட்டுலயே குளிக்கலாமா?
Great பின்சல். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ நீங்கள் குவைத்திலேருந்து இந்தியா வந்ததுக்கான வீடியோவே காட்டல, உங்களோட ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்ன அப்படின்னு. ஸோ நான் வீடியோவே எடுக்கல. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ நான் வரத்துக்கும் பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஒன்று ஆனிச்சு. ஸோ அதனால் அந்த பயத்திலே வந்தேன், வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்கல. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அந்த வீடியோ வராது. இனிமேல் நம்மளோட டூர் விலாகாக இதை கொண்டு போகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். ஸோ இப்போ சாப்பிட்றதுக்காக பாலருவி போகிற ரோடு, அதாவது செங்கோட்டையிலேருந்து தாண்டி பாலருவி போகிற இடத்துல ரைட் சைடில் ஹோட்டல் ஹரிஹரன் செங்கோட்டை புளியரை. ஆ நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் இதுதான் அட்ரஸ்ஸு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பேக் சைடில் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இப்போ நான் நேராக பாலருவி போகிறேன். ஸோ இனிமேல் வேறு மாதிரி தான் இருக்கும். போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நான் நைட்லாம் வண்டி ஓட்டணும்னு சொல்லிட்டு சாப்பிட விடல. இப்பயாச்சும் சாப்பிட்லாமா? என்ன அவன் இதுக்கு மேலே வண்டி ஓட்டுற வேலை இல்லை, இனிமேல் குளிக்கிறது தான். பாய்ஸ், இனிமேல் டூர் போனால் டிரைவரை மட்டும் விடாதீங்க தயவு செஞ்சு. நைட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு அது சாப்பிட்டான், சாப்பிடாத ஐயோ தூக்கம் வந்துடும் அப்படியே சொல்லி என்ன சாப்பிட இல்லைங்க. என்ன கொடுமை சார். காஃபி குடிக்காமல் இட்லி சாப்பிட்றோமா? வாய் வேற ஒரு மாதிரி இருக்கு. பிஸ்மில்லா, நல்லா இருக்கு.
இதோ வாங்கி வைங்க.
காசு வாயு மாதிரி வர வரண்டே இருக்கு. இந்த கோல்கேட்டு பேஸ்ட்டு
நீதான் நல்லா இருக்குன்னு தின்ன.
சூப்பர் ஜெல்லுன்னு நிறையா வச்சு சாப்பிட்டேன். என்ன இருக்கா? பொங்கலா?
டிரைவருக்கு கொடுக்காதீங்க. ஐயோ ஐயோ போச்சே போச்சே.
பொங்கல். ஸோ இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றினா நல்லா இருந்திருக்கும்.
போய் அடுப்பாங்கல்ல செய்ய வேண்டியதான்.
உண்மையாக நல்லா இருக்கு. இந்த ரோடு தான் இது வந்து பாலருவி போகிற ரோடு. அதுக்கு ரைட் சைட்லேயே இருக்குது ஹோட்டல் ஹரிஹரன். ஸோ இது வந்து வெஜ்ஜு தான். வந்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு அப்படியே ரைட் எடுத்தோம்னா நேராக பாலருவி போகிறோம். பாய். நேற்று நைட்டு கிளம்பணும். கிளம்பும் பொழுது ஒரு ஒம்பதரை மணி இருக்கும். ஸோ நம்ம டூருன்னு பிளான் போட்டாலே நம்ம டூர் போகிறதே பெரிய விஷயம். இதில் ஏதாச்சும் சம்பவம் நடக்கும்ல. ஸோ அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஹார்னு ஹார்னு சம்பவம் தான், நமக்கெல்லாம் சம்பவம் தான். ஹார்னு கொஞ்சம் கோளாறு ஆயிட்டு அடித்தேன், அடிக்கல. ஸோ அதனால் அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சு ஒரு வழியாக காரைக்காலை விட்டு தாண்டறதுக்கே பதினோரு மணி ஆகிட்டு. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போது அண்ட் ரோட் பாலருவி இன்னும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ நம்ம டூர் போடுறதுல இந்த டைமில் ஸோ சம்மரில் குளிக்கிறதுக்கு ஒரு செம்ம செம்ம ஸ்பாட்ஸ் நிறையா இருக்குது. அதுவும் இந்த குற்றால சைடு வந்துட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக நான் குற்றாலத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி தான், இது கேரளா பார்டரு. நல்லாயிருக்கும். பாலருவினா பால் மாதிரி ஊற்றுமான்னு கேட்காதீங்க. இப்போ பார்க்குறதுக்கும் குளிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அது பேர் வச்சவன்ட்ட கேளுங்க, எதுக்கு பாலருவின்னு.
பால் ஊற்றணும்.
பால் ஊற்றாது பாஸ். போ மேலேருந்து குதிச்சிங்கன்னா நமக்கு தான் பால் ஊற்றுவாங்க பாஸ். ரோட்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது, நேச்சர் தான். அப்படியே மலை, ஒரு சைடில் தண்ணி, பயங்கரமாக இருக்குது இந்த வியூலாம். ஒரு வருஷம் பாலைவனத்தில் இருந்துட்டு இந்த மாதிரி பச்சை பசேன்னு பார்க்கும்போது செமையாக இருக்குது. உண்மையாக இதை நான் மட்டும் கிடையாது, இங்கேருந்து
எவ்வளோ ஒரு பொய்யை வந்து அழகா சொல்லிட்டு இருக்காங்க.
உண்மை அதுதான் கார்த்தினா, அங்கெல்லாம் வந்து ஒரு மரம் செடி கூட பார்க்க முடியாது.
அது பார்க்க முடியாதான். ஆனா நீ வீடியோ போட்டுறத பார்த்துருக்காங்களா, நீ எவ்வளோ என்ஜாய் பண்றேன்னு அப்ப எப்படி ஒத்துப்பாங்க எல்லாரும்?
நான் என்ஜாய் பண்ணுறேங்கிறது வீடியோவில் தான் தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியும்ல என் கஷ்டம் என்னன்னு.
தெரியாது தெரியாது. பொய் பொய் நம்பாதீங்க. சர்க்கரைஸ் எல்லாம் ஏமாத்துறான் அவன்.
உண்மை அதுதான். ஸோ நான் மட்டும் இல்லை, அண்ட் then குவைத்தில் இருக்கிற நம்ம ஃபேமிலிஸ்.
குவைத்தில் உள்ள எல்லாரும் எல்லாரும் வெளிநாட்டுல உள்ள
ஸோ நீங்கள் வந்து உங்கள் உங்கள் கஃபீல்கிட்ட இப்படி காட்டுங்க, எங்கள் ஊர் இப்படி தாண்டா இருக்கும், இதாண்டா எங்கள் நாடு, பச்சை பசேன்னு இருக்கும் அப்படின்னு காட்டுங்க. அதுக்குன்னு வாடா போடான்னு திட்டாதீங்க. இது பாரு நல்லா அழகாக இருக்குது, இந்த நாடு தான் இருக்குது பாலைவனமா அப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த இடத்த நீ ஃபோட்டோவில் காமிச்சில்ல, ஏன் அந்த தூணை காமி தாரி காவிரி
ஸோ ஃபைனலாக பாலருவி ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் பாலருவியோட என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸை காமி, நடுப்புற காமி, ரோட்டை காமி.
எடுத்து வச்சேன்னா வெளியே போட்டு போங்க.
இதுதான் அந்த பாலருவியோட ஃபாரஸ்ட் ஏரியா. அங்கே போயிட்டு நம்ம டோக்கன் வாங்கிக்கணும். ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா. இங்கே கார் பார்க் பண்ணியிருக்கனால கார் பார்க்கிங்க்கு அறுபது ரூபா. ஸோ பார்க் பண்ணிட்டு உள்ளே போயிட வேண்டியதான். அதே மாதிரி வர நீங்கள் இங்கே கேஷ் எடுத்து வராதிங்க. மெயின் ஜிபே அண்ட் கார்டு இது ரெண்டும் அக்செப்ட் பண்ணுவாங்களாம். ஜிபேக்கு நெட்ஒர்க் கிடைக்கலையான்னு கேட்டேன். ஸோ அதுக்கு வந்து ஒய்ஃபை இருக்குது. So no problem. இதுக்கு மேலே இங்கேருந்து ஃபாரஸ்ட்டில், அதாவது இங்கே ஃபாரஸ்ட் இது உள்ள இவங்களோட ஜீப்பில் தான் நம்ம வந்து உள்ளே போவோம். ஜீப் கிடையாது, ஒரு வேன் நிற்கிது, கவர்மெண்ட் வேன், அவங்களோட வேனு. ஸோ அதில் தான் உள்ளே போவோம். ஸோ நம்ம இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உள்ளே போவோம். உள்ளே போய் குளிக்கிறதையும் வீடியோ எடுக்கிறேன். ஸோ காய்ஸ், இப்போ நம்மளை கூப்பிட்டு போய் ஒரு வேனில் ஏற்ற போகிறாங்க. ஸோ இதுதான் அந்த வேனு.
கார்த்தி நான் எப்படி பாலருவி இருக்கிறீங்களா நீங்க? நமக்கு அதெல்லாம் இல்லை.
பார்க்கவே இல்லை, எப்படி இருக்கு எனக்கு புரியல.
ஏங்க வந்த வரைக்கும் எப்படி இருக்கு? காலைல சாப்பிட்ட இட்லி பொங்கல்லாம் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுல? அது போதும். அது காலைல அது அதெல்லாம் இல்ல. உப்பா இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்றேன். நாங்க பிரஷ் பண்ண பேஸ்ட் அப்படி. உங்க டூத் பேஸ்ட் உப்பு இருக்கா, அதை தான் நாங்க பிரஷ் பண்ணோம் மேக்ஸ். அதனால எங்களுக்கு வந்து உப்பு நல்லா சுல்லாப்பா இருந்துச்சு. ஃபைனலா பாலருவி வந்துட்டோம். இங்கே நம்மள ட்ராப் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து நடந்து மேலே குளிக்க போனோம். முன்னாடி தான் இந்த இடம் சும்மா பாறை பாறையாக கிடக்கும். பட் இப்போ வந்து நல்லா சூப்பராக டைல்ஸ்லாம் போட்டு அழகாக ஆக்கியிருக்காங்க. எங்கள் கூட வந்தவங்க எல்லாரும் போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கே நடந்து போகிறதுக்கு தனியாக சாப்பிட்டு வரணும் போல். சாப்பிட்டதெல்லாம் அங்கேயே செரிச்சுட்டு இதுல இன்னும் அரை கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணும். என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஸோ உண்மையா பிளேஸ் நல்லா சைலண்டாக சூப்பராக இருக்கு. இந்த டூருக்கு வந்தது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kabir and Karthi and me my owner. So அப்புறமா எல்லாரையும் காட்டுறேன். இந்த விழாக்கு போகும். வாவ், செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்த பாலருவி வந்து
ஏங்க
அட போங்க, ஆனா அவனா ஏங்கன்னு ஆரம்பிச்சிடுறீங்க.
என்ன என்ன பட்டி இது?
கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி?
கூமாப்பட்டி.
என்னதான் கூமாப்பட்டி இருந்தாலும் அவன் அவனுக்கு தான் சொந்த ஊரு தான் சொர்க்கம்.
அதுதானே அவனும் சொன்னான்.
இங்கேயே அங்கேயா?
அங்கேருந்து போட்டோ எடுக்கலாம், இங்கேருந்து குளிக்கலாம். ஆ குளிக்கிறதுக்கு அங்கே போக போகிறோம். தண்ணி நல்லா ஐஸ் மாதிரி இருக்கு. இது என் மேலே யாராச்சும் தண்ணி தெளிச்சாங்கன்னா கடுப்பாயிருவாங்க. காய்ஸ்
நீங்க
உள்ளதா இருப்பாரு போங்க. காய்ஸ் வேற மாதிரி இருக்கு காய்ஸ். இதோ அண்ணா அங்கே போகிறோம் நம்ம. வாங்க உள்ள. நான் முதல்ல ஒரு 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 முக்களை போட்டு நம்ம நனைஞ்சாதான் நமக்கு கூலிங் தெரியாது.
கபீர் கயிறுக்கு அப்படியே போகாதீங்க, அடிச்சுட்டு போயிடும். சும்மா சொன்னங்க, போங்க.
தம்பி வாப்பா.
காலை நல்லா ஸ்டெடியா வைங்க. எம்மா போங்க கபீர், போங்க போங்க. காலில் மீன் கிடைக்குது.
மீன் இருக்குதா?
ஆ உள்ள போய் பார்த்துட்டு வருவா. ஓடுங்க, அதுக்குதான் எல்லாம் எடுத்து வந்தது. மீன் கிடைக்குதான், உள்ள விடுங்க. ஆ
அதுக்கு தானே வந்திருக்கோம். கார்த்தி கார்த்தி மூச்சு திணறல் இல்லை.
பாய் போ பாய்.
போங்க பாஸ்,
ஆ ஆன்ல இருக்கா?
போங்க கார்த்தி.
ஒரு மணி நேரம் ஏற்ற முடியாது.
வேணாம் வேணாம். பா மீன் தான் பயங்கரமா இருக்கு.
வாங்க தளபதி, வாங்க தங்க தளபதி. ஃபர்ஸ்ட் நாங்க அங்க குளிச்சோம், அப்புறமா இங்க வந்தோம். இப்போ அங்க மேல தொட்டி மாதிரிலாம் இருக்கு, செம்மையா இருக்கு. அங்க போறோம் வாங்க. ஸோ நம்ம மேல போவோம். கமான் காய். ஐயோ இதுல நான் போய் பெரிய ஏறுவேன். எப்படி நாங்க செம்மையா இருக்குது. நாங்க அங்க குளிக்க ஆரம்பிச்சோம். அங்கேருந்து அப்படியே இங்க வந்தா ஒரு செம பிளேஸ். உள்ள போனா நொர நொறைய குளிக்கலாம். நான் போய் குளிக்க போறேன், நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
அடி போட்டு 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 போட்டு
இந்த பாலருவியில் அடுத்த ஒரு ஸ்பாட்டு. நாங்கள் அங்கே குளிச்சுட்டு அங்கே குளிச்சுட்டு கடைசியாக இங்கே வந்துருக்கோம். இது வந்து விஜய் சுத்து பார்த்துருப்பீங்க, அதில் சர்க்கிட் வர மாதிரியே இருக்குது. ஆனால் அது கிடையாது. இது தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருது. பாஸ் போங்க பாஸ். ஃபைனலாக palaruvi எப்படி இருந்துச்சு? சூப்பர். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துருக்காங்க ரெண்டு பேரும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ் கிட்ட. எப்படிங்க இருந்துச்சு?
அதான் சொல்லிட்டோம்ல கையால் ஆக்ஷன். அப்புறம் எப்படி வாயில
ஒரு ஒரு பெரிய சிவாஜி கணேசன் ஆக்ஷனில் தான் பதில் சொல்லுவார்.
நான் சிவாஜி இல்லை பாஸ், இல்லை பாஸ்,
ஆ எம்ஜிஆரா? அதுவும் இல்லை பாஸ். இதுக்கு இதுக்கு ரஜினி. என்னங்க போகும்போது கடை இல்லை ஹோட்டல்லாம் இருக்கு, சாப்பிட்டு போமா?
ரஜினி இல்லை பாஸ்.
அது என்னன்னு தெரியலங்க. ஊர் கிளம்புனதுலேருந்து கிட்ட
டிரைவரா இல்லை சாப்பிட வந்தாலும் இல்லை, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
குரங்கு இருந்தா குரங்கு இருந்தா அண்ணா குரங்குன்னா குரங்கு செல்லெல்லாம் முடிங்கிட்டு போகுது.
குரங்கு செல்ல போயிட்டு போக போகுது.
அதுக்கு அந்த ஆண்ட்ராய்டை தான் போடுங்க, ஆப்பிள போடுங்க. ஆப்பிள தானே போடுங்க குரங்கு.
ஆப்பிள் தான் போடுங்க, குட்டியோட ஓடுதுடா.
இது வந்து ஆப்பிள் ஒரிஜினல் இல்லப்பா, டூப்ளிகேட்டு.
ஆ குட்டியோட ஓடுது.
காய்ஸ் அது என்னன்னு தெரியல.
ஆ
கார் எடுத்ததுலேருந்து ஒரு இருபது இடத்துல நிப்பாட்டி இருப்போமா?
ஆ கண்டிப்பா. நான்.
ஃபஸ்ட்டு பழக்கடை, பழத்தை வாங்கிட்டு பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பியும் பழம் வாங்கிட்டு ஏன்னா ஸோ பழம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறமா டீ, அப்புறம் நைட்டு சாப்பாடு, அப்புறமா இப்படி அப்படியே அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நிப்பாட்டிகிட்டே இருக்கோம். இப்போ ஏன் எங்கே ஒரு ஹோட்டலை பார்த்தாலும் போய் பூரணும்னு தோணுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தோணுதானே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காய்ஸ் செம்ம சூப்பராக குளித்தோம் பாலருவியில், வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக குளிச்சு முடிச்சுட்டு இங்கேருந்து அடுத்து வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பாலருவி வந்து நீங்கள் வரதா இருந்தீங்கன்னா எட்டு மணி ஒம்பது மணி லாஸ்ட்டாக அந்த டைமில் வந்தீங்கன்னா தான் நீங்கள் ஃப்ரீயாக குளிக்க முடியும். ஏன்னா இப்போ லைனை பாருங்கள் எங்கேருந்து எங்கே வரைக்கும் நிற்கிதுன்னு. ஸோ நீங்களாம் இந்த மாதிரி டைமில், அதாவது இந்த பதினோரு மணி டைம்லாம் வந்தீங்கன்னா லாக் ஆகிடுவீங்க. ஸோ தூக்கத்தை பார்க்காம காலையிலே கிளம்பி வந்தீங்கன்னா செம்மையாக குளிக்கலாம், சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா ப்ரைவேட் ஃபால்ஸ் ஒன்று போகிறோம். அது வந்து எங்களை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க ஒருத்தவங்க இங்கேருந்து. ஸோ அதோட டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் போங்க. என் வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ எனக்கும் தெரியாது, சொன்னவங்க எல்லாருமே அந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும், நீ போய் ட்ரை பண்ணி பாருன்னாங்க. ஸோ அதனால தான் நான் போகிறேன். இதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன் அடுத்த ஒரு வீடியோவாக. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.